TNPSC தமிழ் பிரசின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே மாதத்தில் நடந்த நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மே மாதத்தில் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா, போலி பான் அட்டைகளை தவிர்க்க வேண்டும், அதற்கு ஆதார் வந்து அவசியம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஆதார் எண்ணை வந்து எல்லா இடத்துலையும் கட்டாயமாக்குனாங்க. ஸோ அது ரிலேட்டடாக 3 மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டன உச்சநீதிமன்றத்தில். ஸோ அந்த வழக்கில் வந்து இப்போ மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலி பேன் கார்டுகளை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை தடுக்கணும்னா ஆதார் கார்டு வந்து கட்டாயம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. பிரமோஸ் ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை. ஸோ நம்ம நாட்டில் இராணுவத்துக்கு மிக முக்கியமான ஒரு ஏவுகணை வந்து இந்த பிரமோஸ் ஏவுகணை. இந்த ஏவுகணை வந்து எப்படின்னா, லேண்டு டு லேண்டு, அதாவது தரையில் இருக்கிற இன்னொரு இலக்கணை தரையில் இருந்து தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணை தரையில் இருக்கிற ஒரு இலக்கை மட்டும் இல்லாமல் தரையிலிருந்து வேகமாக செல்லக்கூடிய இலக்கை கூட தாக்கக்கூடியது இந்த பிரமோஸ் ஏவுகணை. இந்த ஏவுகணை வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வந்து இந்திய இராணுவம் சார்பில் வந்து May 2 அன்னைக்கு வந்து சோதனை வந்து வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டது. அர்ஜுனா விருது. அர்ஜுனா விருது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்பந்து வீரர் ஜிஜி லால் பெக்லுவா, அப்புறம் குர்பிரீத் சாந்து. ஸோ இந்த 2 வீரர்களுக்கும் ஒய்னம் பெம்பம் தேவி அப்படிங்கிற ஒரு வீராங்கனைக்கும் அர்ஜுனா விருதுக்கான பரிந்துரையானது செய்யப்பட்டிருக்கிறது. யார் இந்த பரிந்துரை செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கால்பந்து சம்மேளனம் அவங்க வந்து இந்த பரிந்துரையை செய்திருக்கிறாங்க. இந்திய கோல் கீப்பர் வந்து குர்பிரீத் சாந்து. இவர் வந்து பிரபல ஐரோப்பிய கால்பந்து போட்டிகளில் பங்கேற்ற ஒரே வீரர் அப்படிங்கிற சிறப்பை வந்து பெற்றிருக்கிறாரு. ஸோ இந்த குர்பிரீத் சாந்து இவர் வந்து ஐரோப்பிய போட்டிகளில் இடம் பிடித்த ஒரே இந்திய வீரர். செயல்பாட்டுக்கு வந்தது வான் பாதுகாப்பு ஏவுகணை. ஸோ எங்கே செயல்பாட்டுக்கு வந்தது இந்த வான் பாதுகாப்பு ஏவுகணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கொரியாவில். ஸோ வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்துல தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா வந்து தனது வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்குது. ஸோ இந்த வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வந்து இது வந்து ஏன் கொண்டு வந்ததுன்னா, வடகொரியா வந்து நிறைய மிரட்டல் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இதை வந்து சைனா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சீனா வந்து சீனா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கெங் ஷிவாங் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்த வான் பாதுகாப்பு தளவாடத்தை உடனடியாக அகற்றணும் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் வடகொரியா அதிபரை வந்து சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் வந்து செய்தியாளர்களுக்கு செய்தியை கொடுத்துருக்காரு. ஸோ வடகொரியா வந்து அடிக்கடி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து போர் மூலமாக எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வடகொரியாவுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா அதற்கு தயார் அப்படிங்கிறத ட்ரம்ப் வந்து தெரிவித்திருக்காரு. இணைய வழியில் மட்டுமே டெண்டர் ஒதுக்கீடு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தற்போதைய முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத். ஸோ இவர் வந்து என்ன ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் கவர்மெண்ட்டுக்கு உள்ள டெண்டர் எல்லாமே ஒரு பேப்பரில் நடக்காது, ஆன்லைன் இணையதளத்தில் தான் இனிமேல் வந்து டெண்டர் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. தாதா சாஹிப் பால்கே விருது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். பிரபல இயக்குனர் கே விஸ்வநாத் அப்படிங்கிறவர் வந்து இந்த தாதா சாஹிப் பால்கே விருதை வந்து வாங்கியிருக்காரு. இந்த கே விஸ்வநாத் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனர். இவர் வந்து நிறைய தமிழ் படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படத்தில் கூட ஒரு தாத்தா இடத்துல வந்து வந்திருப்பார் இந்த கே விஸ்வநாத். GSLV rocket எரிபொருள் நிரப்பும் பணியானது நிறைவடைந்திருக்கிறது. ஸோ GSLV rocket, இந்த ராக்கெட்டுக்கு வந்து எரிபொருள் நிரப்பும் பணி வந்து முடிவடைந்திருக்கிறது. மே மாதம் 3ஆம் தேதியிலிருந்து இதற்கான கவுண்டவுன் ஆனது ஸ்டார்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ GSAT-9 அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வந்து சுமந்து செல்ல இருக்கிறது இந்த GSLV F-09 rocket. So இந்த GSLV F-09 ராக்கெட்டில் வந்து GSAT-9 சுமந்து செல்லக்கூடிய இந்த GSLV F-09ங்கிற ராக்கெட்டுக்கு தேவையான எரிபொருள்கள் நிரப்பும் பணியானது நிறைவடைந்திருக்கிறது. ஸோ உலகளவில் 8வது இடம். இந்தியாவுக்கு வந்து உலகளவில் 8வது இடம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறையில் இந்தியாவுக்கு 8வது இடத்தினை பெற்று தந்திருக்கிறது. ஸோ அசின் பீத்தல் மெக்கன்ஷியா அப்படிங்கிறவர் வந்து இந்த அறிவிப்பை குறித்திருக்காரு. ஸோ இந்த உலக அளவில் வந்து பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறை ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் வந்து தங்களோட தொழில் செய்து கொண்டிருக்கும் போதே அளவுக்கு அதிகமாக கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. ஸோ இந்த ரிலேட்டட் பார்க்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறையில் வந்து இந்தியா 8வது இடத்துல இருக்குது. கடந்த 2016ஆம் ஆண்டில் மட்டுமே உலகெங்கிலும் 115 பத்திரிகையாளர்கள் வந்து பணியில் இருக்கும்போதே கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இதில் வந்து இந்தியா 8வது இடம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு மட்டுமே 5 பத்திரிகையாளர்கள் வந்து பணியில் இருக்கும்போதே கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்தியா 8வது இடத்துல இருக்குது இந்த பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறையினில். இஸ்ரோவின் 11வது ராக்கெட். ஸோ இஸ்ரோ வந்து 11வது ராக்கெட்டை வந்து செலுத்த போது இதையும் வெற்றிகரமாக செலுத்தணும் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருக்காங்க இந்த GSLV F09. So இந்த ராக்கெட்டுக்கு தேவையான எரிபொருளானது நிரப்பப்பட்டு ரெடி கண்டிஷனில் இருக்குது. ஸோ கவுண்டவுன் வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த 11 ராக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001லேருந்து இந்த 2016 வரை உள்ள ராக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GSAT 1 தோல்வி அடைந்திருக்குது. ஸோ 2001 அனுப்பின GSAT 1 வந்து தோல்வி, GSAT 2 வந்து 2003 வெற்றியை கண்டிருக்கிறது, GSAT 3 2004 இதுவும் வெற்றி. So INSAT 4C and INSAT 4CR இது வந்து 2006-7 வருடங்களில் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்கள் ராக்கெட்டுகள். ஸோ இது இரண்டுமே தோல்வியினை அடைந்திருக்கிறது. அதுக்கப்புறம் GSAT 4 and GSAT 5B இது 2010 ஏப்ரல் 15 டிசம்பர் 25 இந்த இரண்டுமே தோல்வியினை தழுவியிருக்கிறது. ஸோ GSAT 14 வந்து 2014 அனுப்பப்பட்டது வெற்றிகரமாக. 2015 GSAT 6 வெற்றிகரமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. 2016 INSAT 3DR அப்படிங்கிற ராக்கெட் வந்து வெற்றிகரமாக அனுப்பப்படுகிறது. ஸோ இப்போ வந்து 11வது ராக்கெட்டை வந்து அனுப்ப போகிறது இஸ்ரோ. ஸோ GSLVயில் இது வந்து 11வது ராக்கெட்டு, இதையும் வெற்றிகரமாக அனுப்பணும் அப்படிங்கிற வேலையில் வந்து விஞ்ஞானிகள் வந்து தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எதிர்கால திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2017 GSAT 7A and Nexus Star 12, GSAT 6A இந்த 3 ராக்கெட்டுகள் வந்து 2017லும், 2018 பார்த்தீங்கன்னா சந்திராயன் 2, GISAT 1 இந்த ரெண்டும் வந்து 2018லையும், 2020 பார்த்தீங்கன்னா மங்கள்யான் 2 அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வந்து அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரோ. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் நாசா மற்றும் இந்தியாவின் இஸ்ரோ கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டுள்ள நிசார் செயற்கைக்கோளையும் GSLV rocket மூலம் 2020 அனுப்புறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. கால்பந்து தரவரிசை 100வது இடம். ஸோ இந்தியா வந்து கால்பந்து தரவரிசையில் 100வது இடத்தினை தட்டியிருக்கிறது. இதில் வந்து அதிகபட்சம் இந்தியா எத்தனாவது ரேங்கிங்கில் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996 பிப்ரவரியில் வந்து 94வது இடத்துக்கு வந்தது தான் அதிகபட்ச ரேங்க் இந்தியாவுக்கு. ஸோ சர்வதேச கால்பந்து தரவரிசையில் இந்தியா வந்து இப்போ 100வது இடத்துல இருக்குது. இதே இது ஏசியன் தரவரிசையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 11வது இடத்துல இருக்குது இந்தியா. தெற்காசிய செயற்கைக்கோள் வெற்றி.
தெற்கு ஆசிய நாடுகளுக்கான தொலைத்தொடர்பு GSAT-9 செயற்கைக்கோளை இந்தியா வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. ஸோ இந்த GSLV F-09 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக GSAT-9 அப்படிங்கிற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையம். ஸோ இங்கேருந்து தான் இந்த ராக்கெட்டை வந்து 4:57 மணிக்கு வந்து GSLV F-09 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக அனுப்பியிருக்காங்க இந்த GSAT-9 செயற்கைக்கோளை. சீனா முதல் பயணிகள் ஜெட் வெற்றிகர சோதனை. ஸோ சீனாவில் வந்து முதல் முதலாக பயணிகள் ஜெட் வந்து ஒன்று தயாரிச்சிருக்காங்க. அதோட வெற்றிகரமான சோதனை பரிசோதனை ஓட்டம் வந்து வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. ஸோ இந்த விமானத்தை வந்து 80 நிமிடங்களுக்கு வந்து விண்ணில் பறக்க வச்சுருக்காங்க. இதில் வந்து 5 விமானிகள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்கள் வந்து இருந்திருக்காங்க. பயணிகள் யாரையும் ஏற்றலை. ஸோ இந்த விமானத்தில் வந்து அதிகபட்சமாக 190 பயணிகளை வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. இந்த முதல் பயணிகள் ஜெட் விமானத்துக்கு வந்து சீனா என்ன பேர் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா C919 அப்படிங்கிற ரக விமானம். ஏர்பஸ் 320, போயிங் 737 இந்த ரக விமானங்களுக்கு இணையான திறன் கொண்டது இந்த C919 ரக விமானமான சீனாவின் முதல் பயணிகள் ஜெட் விமானம். ரூபாய் 20,000 கோடி இலக்கு பதஞ்சலி. ஸோ பதஞ்சலி வந்து இந்த இயரில் வந்து என்ன இலக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா 20,000 கோடி வந்து டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து பதஞ்சலியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொண்டு போயிருக்காங்க. காந்தி படித்த பள்ளி மூடப்படுகிறது. ஸோ மகாத்மா காந்தியடிகள் படித்த பள்ளிக்கூடமானது மூடப்பட்டிருக்கிறது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் ராஜ்கோட் நகரில் தேசபிதா மகாத்மா காந்தி படித்த ஆல்ஃபிரட் உயர்நிலைப் பள்ளி, இந்த பள்ளியானது மூடப்படுகிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து காந்தி வந்து 1987ஆம் ஆண்டு வரை உயர்நிலை கல்வியை வந்து பயின்றிருக்காரு. ஸோ 1853 வந்து அக்டோபர் 17 பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் வந்து இந்த பள்ளிக்கூடம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. சௌராஷ்டிரா பிராந்தியத்தில் வந்து முதல் முதல்ல தொடங்கப்பட்ட ஆங்கில வழி பள்ளிக்கூடமும் இந்த பள்ளிக்கூடம் தான். ஸோ தற்போது இதை வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா மகாத்மா காந்தி படித்த இந்த பள்ளிக்கூடத்தை வந்து ஒரு அருங்காட்சியகமாக வந்து மாற்றணும் அப்படிங்கிற முடிவை வந்து மத்திய அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து 10 கோடி ரூபாய் வந்து செலவீடு வந்து இருக்குது. விதிமுறையை மீறினால் 2 ஆண்டுகள் தடை. ஸோ விமானங்களில் வந்து விதிமுறைகளை வந்து மீறினா 2 ஆண்டுகள் தடை அப்படிங்கிற ஒரு புதிய சட்டத்தையும் இன்னும் நிறைய சட்ட திருத்தங்களை வந்து விமானத்துறை வந்து கொண்டு வந்திருக்குது. இந்த சட்ட திருத்தங்களை வந்து வருகிற ஜூன் 30ஆம் தேதி வந்து மத்திய அரசு வந்து வெளியிடும் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து விமானத்துறை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த விதிமீறல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில நாள்களுக்கு முன்பு சிவசேனா எம்பி ரவீந்திர கெய்க்வாட் அப்படிங்கிறவர் வந்து விமான ஊழியரை வந்து தாக்குனார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முன்பதிவு செய்திருந்த பிஸ்னஸ் வகுப்பில் வந்து இருக்கை ஒதுக்காமல் எக்கனாமி வகுப்பில் வந்து இருக்கை ஒதுக்கினதுனால அவர் வந்து கோவப்பட்டு செருப்பு கொண்டு அடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விமான ஊழியர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால விமானங்களில் உள்ள விதிமுறைகளை மீறினால் 2 ஆண்டுகள் வரை விமானங்களில் வந்து பயணிக்க தடை அப்படிங்கிற ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க விமானத்துறை. ஜோகோவிச் இவர் வந்து தன்னோட பயிற்சியாளரை வந்து பிரிந்திருக்காரு. ஸோ உலகில் வந்து ஒன்றாம் நிலை வீரராக இருந்தார். இப்போ ஒரு சில காலங்களாக வந்து இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்ட இந்த வீரரான ஜோகோவிச் வந்து செர்பியா நாட்டை சேர்ந்தவர். இவர் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனது பயிற்சியாளரை வந்து பிரிந்திருக்கிறார். ஸோ ஏசியன் குத்துச்சண்டையில் வந்து இந்தியாவின் சிவதாபா, சுமித் சங்வான் இவங்க ரெண்டு பேர் வந்து இறுதிச் சுற்றுக்கு வந்து முன்னேறிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஒரு பதக்கம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய வீரர் விகாஸ் கிருஷ்ணன் வந்து அரையிறுதியில் வந்து விளங்கியிருக்காரு. ஸோ இதனால் இவருக்கு வந்து வெண்கல பதக்கம் மட்டும்தான் கிடைத்திருக்குது. இவர் அரையிறுதியிலிருந்து விளங்குவதற்கான காரணம் வந்து சரியாக கிடைக்கல. எப்படி இந்த நியூஸ் தெரிஞ்சது அப்படின்னா, வெயிட் லிஸ்ட் எடுக்கும்போது இவர் வந்து அந்த இடத்துல வரலை. ஸோ அதன் மூலமாக வந்து இவர் வந்து அரையிறுதியிலிருந்து விலகியிருக்காரு இந்த விகாஸ் கிருஷ்ணன். ஸோ இவருக்கு வெண்கல பதக்கம் மட்டுமே கன்ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து மே மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்கு உள்ள Current affairs ஃபுல்லாக நம்ம பார்த்தோம். ஸோ இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம 10லேருந்து அதுக்கடுத்து உள்ள ஒரு 10 டேட்ஸ்க்குள்ளே Current affairs வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் 2 அப்படிங்கிறதுல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Current affairs வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Current affairs வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், TNPSC க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.